இன்னைக்கு சுப்மன் கில்லும் சாய் சுதர்ஷனும் விளையாண்ட ஸ்பீடுக்கு ஈஸியாக குஜராத் 200 ரன்னுக்கு மேலே அடிப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் பின்னாடி வந்த பேட்ஸ்மேன் சரியாக கோஆப்ரேஷன் பண்ணாதனால கடைசியில் குஜராத்தோட ஸ்கோர் வந்து கம்மியாயிடுச்சு. இன்னைக்கு குஜராத்துக்கும் லக்னோக்கும் நடந்த மேட்ச்சில் லக்னோ டாஸ் வின் பண்ணி பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு ஒரே ஷாக்கு. டே மேட்ச்சில் போய் யாராவது ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணுவாங்களா? இதை அவங்களே கொஞ்ச நேரம் வந்து யோசிச்சிருப்பாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் சாய் சுதர்ஷன், சுப்மன் கில் இவங்களோட பார்ட்னர்ஷிப் வேற லெவலில் வந்துருந்துச்சுங்க. நாங்கள் பவர் பிளேலெல்லாம் விக்கெட் விட்டு கொடுக்க மாட்டோம், எங்களோட குறிக்கோள் விக்கெட்டை விட்டு கொடுக்காம விளையாடுறதா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. அதே சமயத்தில் ரெண்டு பேர் அதிரடியாக வந்து விளையாண்டாங்க. 13வது ஓவர்லேயே 120 ரன் வந்து எடுத்துட்டாங்க. ஆனால் இவங்கனால ஒரு விக்கெட் கூட எடுக்க முடியாமல் லக்னோ வந்து திணறிட்டு இருந்தாங்க. அப்போ தான் இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆச்சு அப்படின்னா லக்னோவுக்கு ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு நினச்சோம். அப்போ தாங்க ஆவேஸ்கான் ஆவேசமாக பவுலிங் போட வந்தார். நான் கில்லோட விக்கெட்டை எடுக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ சுப்மன் கில்லோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் சரிப்பா சுப்மன் கில் போனால் என்ன, நம்மளோட சாய் சுதர்ஷன் இருக்காரு, மனுஷன் அதிரடியாக வந்து விளையாண்டு பட்டைய கலப்பாருன்னு பார்த்தா அடுத்து ரவி பிஷ்னாயோட ஓவரில் சாய் சுதர்ஷன் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சரிப்பா சாய் சுதர்ஷன் தான் போனாரு, ஒரு தமிழக வீரருக்கு பதிலாக இன்னொரு தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் வராரு, இவர் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆசாசியாக இருந்தோங்க. ஆனால் அந்த ஆசையில் மண்ணள்ளி போடுற மாதிரி தான் ரவி பிஷ்னாயி இந்த ஓவரில் நான் ஒரு விக்கெட் மட்டும் எடுக்க மாட்டேன், ரெண்டு தமிழக வீரர்களோட விக்கெட்டை நான் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி வாஷிங்டன் சுந்தரோட விக்கெட்டை எடுத்து விட்டாரு. சரி, அதுக்கப்புறம் பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் எல்லாம் நல்ல ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாங்கன்னு பார்த்தா யாருமே அதிரடியாக வந்து விளையாடலங்க. இதனால 20 ஓவர் முடிவில் குஜராத்னால 180 ரன்னு தான் அடிக்க முடிஞ்சுச்சு. என்னதான் இது டீசெண்டான டார்கெட்டாக இருந்தாலும் இன்னைக்கு குஜராத் ஆரம்பித்த ஸ்பீடுக்கு இந்த ஸ்கோர் கம்மி அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். சொல்ல முடியாது, என்னதான் இருந்தாலும் இந்த ஸ்கோர் கம்மி மாதிரி நமக்கு தெரிஞ்சாலும் லக்னோ பிச்சில் இந்த ஸ்கோரை வச்சு குஜராத் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து இந்த மேட்சை வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. இந்த மேட்ச்சில் குஜராத் நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. பவுலிங்கில் என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.